Very good morning my dear friends. நான் டிசிடபிள்யூவில் லயசன் ஒர்க்கு பார்க்கும்பொழுது அடிக்கடி வெளியில் போக வேண்டியிருக்கும். கலெக்டரேட்டு, டுவாட் போர்டு, பிடபிள்யூடி இப்படி போக வேண்டியிருக்கும். ஒரு தடவை தூத்துக்குடியில் கலெக்டரேட் போயிட்டு அங்கேருந்து பஸ் ஏறி திருநெல்வேலி போகிறேன். நான் எப்போவுமே இந்த டிரைவர் சீட்டுக்கு பக்கத்தில் ஒரு சீட்டு காலியாக இருந்தால் அங்கே உட்காந்துக்குவேன். அந்த கண்ணாடி வழியாக பார்த்துட்டே போகிறது, இந்த டிரைவர் எப்படி ஓட்டுறாரு, இதெல்லாம் ரொம்ப அம்யூசிங்காக இருக்கும் எனக்கு. அப்போ 4-வே லேன் வந்து போட்ட நேரம் பஸ்ஸு காரெல்லாம் பறந்துட்டு இருந்தது ரோட்டில். அப்போது அந்த டிரைவர் வந்து கொஞ்சம் ஸ்மார்ட்டாக இருந்தார். ஒரு 35-40 வயசுக்குள்ளே தான் இருக்கும் அவருக்கு. நல்ல ஜாமுன்னு ஓட்டினார். நான் அவர்கிட்ட பேச்சு கொடுத்தேன், பேசிகிட்டே வந்தோம். பின்னால் ஒரு ஜீப்பு, நான் அந்த கண்ணாடியில் பார்த்தா தெரியுது, ஹார்ன் அடிச்சுட்டே வந்தாங்க. ஒரு கவர்மெண்ட் ஜீப்புன்னு பார்த்தா தெரியுது. இவர் வழியே விடலை, இவரும் ஏறி மிதிக்கிறாரு, வேகமாக போகிறாரு. நான் சொன்னேன், அது விடுங்களேன், அவங்க கவர்மெண்ட் ஜீப் மாதிரி தெரியுதுன்னு. இருக்கட்டும் சார், நானும் கவர்மெண்ட் தானே, அது என்ன அப்படி போட்டு ஒரேடி நம்மளை டார்ச்சர் பண்ணுறது, வாரட்டும் பின்னால் வா அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், வேணாம் வேணாம், முரண்டு பிடிக்காதீங்க, எதுக்கு என்ன அர்ஜென்ட்டில் இருக்காங்களோ விட்டுடுங்க, இதில் போய் எதுக்கு சொன்ன உடனே சரி லேசாக இப்படி ஒதுக்கி அடுத்த பஸ் ஸ்டாப்பில் நிறுத்துறதுக்காக, அதுவும் என்ன கை காட்டுறாங்க 2-3 பேர், அப்படி ஒதுக்கிறதுக்கு அப்படி ஒதுங்குற உடனே இவர் என்ன பண்ணாங்க, இந்த ஜீப்பை அப்படியே வளைச்ச விட, அது எலக்ட்ரிசிட்டி போர்டு ஜீப் மாதிரி இருந்தது. சடக்கு இந்த பக்கம் வந்து அது ஒரு இதை பஸ்ஸை ஸ்டாப் பண்ணிட்டார். அந்த பஸ் ஸ்டாப்புக்கு போகிறதுக்கு முன்னாலே இவர் சடன் பிரேக் போட்டு நிறுத்திட்டு வெளியில் தலையை எட்டி பார்த்தோன்னே அது ஒரு ஆஃபீஸர் காலை அப்படி ஒரு காலை வெளியிலையும் ஒரு காலையை உள்ளேயும் வச்சுட்டு அந்த மேலே இருக்கிற அந்த வாரை பிடிச்சிட்டு கண்ணாமுன்னான்னு இங்கிலீஷ் தமிழில் போட்டு கற்று கற்றுன்னு கத்துனார். என்ன நினச்சிட்டு இருக்க பிளட்டி ஃபெல்லோ, மேலே இடத்துல ரிப்போர்ட் பண்ணிவிடுவேன், வேலை போய்டும் உனக்கு, அப்படி இப்படிலாம் கத்துனார். உடனே இவர் பதிலுக்கு இது பண்ணார். நான் கையை அப்படி வச்சேன், வெயிட் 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 பண்ணுங்க. அவர் கத்திட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டார். இவருக்கு பொறுக்கவே முடியல, யங்ஸ்டர் இல்லையா, என்ன சார் எப்படி சார் அப்படி கத்தலாம், என்ன பார்த்து கண்ணா என்னெல்லாம் வார்த்தை பேசினார் சார் அவர், இல்லை இங்கிலீஷ் வேறு, அப்படி இப்படின்னு கத்திட்டு இருந்தார். நான் சொன்னேன், இப்போது கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்கள், எல்லாம் வாழ்க்கை சாலையில் வந்து நம்ம யார் மேலே மிஸ்டேக்குன்னு பார்க்க முடியாது, யாருடைய வாழ்க்கைன்னு பார்க்கணும். It is not whose mistake on road, it is whose life on road. போயிட்டு போகிறாரு விடுங்க, நீங்கள் அப்போவே விட்டுருந்தா இந்த மாதிரி ஒரு ரப்சர் வந்திருக்காது, உங்களுக்கு மனசு பாதிக்கப்பட்டிருக்காது. சரி சார்னு சொல்லிட்டு வழக்கம் மாதிரி பேச ஆரம்பித்தார். ஒரு 5 கிலோமீட்டர் போயிருப்போம், அந்த ஜீப் வந்து ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. நடு ரோட்டில் அந்த ரத்த வெள்ளத்தில் உழுந்து கிடக்கிறாரு. எந்த ஆள் அவர் ஏசுனாரோ திட்டினாரோ, டிரைவர் என்னை திரும்பி என்னை பார்த்தார். இப்படி இப்படி கையை காமிச்சார், என்ன சார் இது அப்படிங்கிற மாதிரி கையை காமிச்சார். இதுதாங்க வாழ்க்கை, அவ்வளோதான். உங்களை திட்டும்போது அவர் நினச்சி பார்த்தாரா, அடுத்த ஒரு 15-20 நிமிஷத்தில் உயிரோடு இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. Please make a way for others when they are arrogant.
when they are bullying, even when they are not all right. முட்டு கொடுத்து மோதின்னு நிற்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்களுடைய விளைவை அவங்க சமாளிச்சுப்பாங்க. நாம் முட்டு கொடுத்து மோதி நிற்கிறது, நீ பெரியவனா நான் பெரியவனான்னு பார்க்கறதுல என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, we lose our peace of mind as well. அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் கெட்டு போகிறது அது வேறு, பட் நம்மளுடைய நிம்மதி போயிடும், நம்மளுடைய அந்த ஒரு ஸ்மூத்னஸ் ஆஃப் லைஃப் போயிடும். ஸோ மேக் அ வே அப்படிங்கிறது வந்து ஏதோ ஒரு அறிஞர், எனக்கு ஞாபகம் இல்லை, ஒற்றையடி பாதையில் வரும்போது முட்டாள்களுக்கு நான் வழி விடுறதில்லை அப்படின்னாராம். உடனே அவர் நான் வழி விடுவேன் அப்படின்னாராம். அது வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. அதனால் முட்டாள்களுக்கு நம்ம வழி விட்டுடணும், ஆத்திரக்காரர்களுக்கு நம்ம வழி விட்டுடணும், அவசரக்காரர்களுக்கு நம்ம வழி விட்டுடணும், முரண்டு பிடிக்கிறவங்களுக்கு நம்ம வழி விட்டுடணும். அந்த மேக் அ வே அப்படிங்கிறத ஒரு தாரக மந்திரமாக நம்ம வச்சுட்டா life will be very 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 peaceful, very happy, and peace of mind is ensured. All the best my dear friends.